கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியும் உங்களை சந்திப்பதில் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவருடைய கரம் உங்களை தாங்குவதாக. ஆண்டவருடைய வசனத்தை நாம் சற்று நேரம் தியானிக்கலாமே. சங்கீத புத்தகம் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். என்னோடு சேர்ந்து நீங்களும் சொல்லலாமே. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சிறுமை, அதனுடைய பொருள் ஒடுக்கம், துயர் மிக்கவன். சிறுமை என்கின்ற ஒரு சம்பவம் நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் அது மனிதனை ஒடுக்கி விடுகிறது. இன்றைக்கு நிறைய பேர் சிறுமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். சில சிறுமை வெளி தோற்றத்திலே தெரிந்து விடுகிறது, சில சிறுமை வெளியிலே தெரிவதில்லை, உள்ளேயே அடக்கி வைத்து லட்சக்கணக்கான மக்கள் சிறுமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த சிறுமைப்பட்டவனுடைய நாட்களெல்லாம் தீங்குள்ளவைகள். இந்த சிறுமை என்கின்ற ஒரு காரியம் நம்மை சந்தித்து விட்டால் சரியாக நம்மை உணவருந்த விடாது, சரியான வஸ்திரம் விடுத்த விடாது, சந்தோஷமாக இருக்க விடாது, நம்மை தூங்க விடாது. நீ சிறுமைப்பட்டால் உன்னுடைய உறவுகள் கூட உன்னை பார்த்து ஒதுங்கிவிடும். உன்னுடைய நண்பர்கள் கூட உன் சிறுமையை பார்த்து முகம் சுளிப்பார்கள், உன்னை அருவருப்பாக நினைப்பார்கள். தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் சிறுமையும் எளிமையுமானவன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை சிறுமையில் இருக்கிறீர்களா? உன்னை தூக்கி விடும்படியாகத்தான் இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. தாவீது சொல்லுகிறார், நான் சிறு வயது முதல் சிறுமைப்பட்டவன், தினந்தோறும் சிறுமை என்னை சந்திக்கிறது. அன்னாள் கதறுகிறாள், ஆண்டவரே, உமது அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பாரும். நீ சிறுமைப்படுத்தப்படுகிறாயா? எல்லோரும் உன்னை கண்டு விலகி விட்டார்களா? கவலைப்படாதே, உன் சிறுமையை பார்க்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். வசனம் சொல்கிறது, சிறுமைப்பட்டவளே, பெரும் காற்றில் அடிபட்டவளே, நான் உன்னை காண்கின்ற கர்த்தர். ஏசாயா 54:11 சொல்லுகிறது. அவர் சிறுமையை கண்ணோக்கி பார்க்கின்ற தேவன். குடும்பத்திலே லேயாள் சிறுமைப்படுத்தப்பட்டாள், ஒதுக்கப்படுத்தப்பட்டாள், புறக்கணிக்கப்பட்டாள். லேயாளின் சிறுமையை ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்தார். யாக்கோபின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து அவனை ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். பவுல் கொரிந்திய சபைக்கு எழுதும் பொழுது சொல்லுகிறார், 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, அவர் சிறுமைப்பட்டவனுக்கு ஆறுதல் செய்கிற கர்த்தர்.
இன்னைக்கு நீங்கள் சிறுமைப்படுத்தப்படுகிறீர்களா? உனக்கு ஆறுதல் செய்யும்படியாய் ஒரு ஆண்டவர் இருக்கிறார். சோர்ந்து போகாதே, கலங்கி விடாதே. உன் சிறுமையை பார்க்கிற கர்த்தர் இருக்கிறார். எந்த இடத்தில் நீ சிறுமைப்பட்டாயோ அதே இடத்தில் உன்னை உயர்த்த வல்லவர் ஒருவர் உனக்காக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், சிறுமைப்பட்டவனுக்கு நான் அடைக்கலம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு விஷயங்களை சொல்லி நிறைவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். பாவம் உன்னை சிறுமைப்படுத்தும். அன்பான சகோதரனே, சகோதரியே, நீ எந்த விதத்திலும் பாவத்திற்கு இடம் கொடுத்து விடாதே. நீ பாவத்தோடு விளையாடி விடாதே. பாவம் உன்னை சிறுமைப்படுத்தும், பாவம் உன்னை அடிமைப்படுத்தும், பாவம் உன்னை அழித்து விடும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, பாவத்து நிமித்தம் நீ சிறுமைப்படுத்தப்படுகிறாயா? ஒரு விசை ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவாயானால், ஆண்டவரிடத்தில் உன்னை ஒப்புக் கொடுப்பாயானால், உன் பாவத்திலிருந்து, அந்த சிறுமையிலிருந்து உன்னை தூக்கி விடும்படியாய் இதோ ஆண்டவருடைய வார்த்தை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நீ ஆண்டவரிடத்தில் மெய் மனஸ்தாபத்தோடு உன் பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டால், அந்த பாவம் என்கின்ற சிறுமையிலிருந்து உன்னை தூக்கி விடும்படியாய் கர்த்தர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கின்றார். அந்த சிறுமையை மாற்றி உன்னை உன்னத இடத்திற்கு கொண்டு வர அவர் சர்வ வல்லவர். இரண்டாவதாக, நீ கர்த்தரை விட்டு விலகும் பொழுது சிறுமைப்படுத்தப்படுவாய். விசுவாசத்தை விட்டு, ஜெபத்தை விட்டு, சபையை விட்டு, ஆண்டவரிடத்தில் ஏற்படுத்தப்பட்ட பொருத்தனையை விட்டு நீ விலகும் பொழுது சிறுமைப்படுத்தப்படுவாய். நகோமி பாதை மாறினாள், ஆண்டவரை விட்டு விலகினாள், சிறுமைப்படுத்தப்பட்டாள். உணர்ந்த போது கர்த்தர் அவளுக்கு அடைக்கலமாக இருந்தார். சிம்சோன் பாவத்தினால் சிறுமைப்படுத்தப்பட்டான். சிறுமை அவனை அழித்து விட்டது. ஒருவேளை இந்த ரெண்டு விஷயத்திலே சிறுமைப்படுத்தப்பட்டால் இன்றைக்கு ஆண்டவருடைய வசனம் உன்னை நோக்கி வருகிறது. நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டால் உன்னை தூக்கிவிட அவர் சர்வ வல்லவர். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். கவலைப்படாதே, உன் சிறுமையை மாற்ற கர்த்தர் இன்றைக்கு வந்திருக்கிறார். நீ செய்ய வேண்டியதெல்லாம் உன் பாவத்திலிருந்து எழும்பி வா, உன் பாவத்தை விட்டு மனம் திரும்பி இயேசுவண்டை வா. அவர் உன்னை தூக்கிவிட சர்வ வல்லவர். ஒருவேளை நீ ஆண்டவரை விட்டு பாதை விலகி இருந்தால் மறுபடியும் உன் விசுவாசத்திற்கு வா, மறுபடியும் கர்த்தருடைய அன்புக்கு வா, மறுபடியும் உன்னுடைய பிரதிஷ்டைக்கு வா. உன்னை புதுப்பிக்கும்படி, உன்னை சீர்படுத்தும்படி கர்த்தர் உனக்காக காத்து கொண்டிருக்கிறார். கவலைப்படாதே, உனக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். மனிதர், உறவுகள், நண்பர்கள் உன்னை சிறுமைப்படுத்தலாம். சிறுமைப்பட்டவர்களின் நடுவே கர்த்தர் உன்னை உயர்த்த சர்வ வல்லவர். உன் சிறுமையை கர்த்தர் மாற்றப் போகிறார். இதை நீ விசுவாசிக்கிறாயா? இதை நீ நம்புகிறாயா? பாவத்தை விட்டு வெளியே வா, உனக்காக இரட்சகர் காத்து கொண்டிருக்கிறார்.
பாவத்தை விட்டு வெளியே வா. உனக்காக ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். உன் சிறுமையிலிருந்து உன்னை உயர்த்த சர்வ வல்லவர். அன்னாளின் சிறுமையிலிருந்து உயர்த்தின கர்த்தர், லேயாளை சிறுமையிலிருந்து உயர்த்தின கர்த்தர் உன்னையும் இன்றைக்கு உயர்த்த போகிறார். உன்னை ஒப்புக்கொடு. சிறுமையிலிருந்து உன்னை சிங்காரத்திற்கு மாற்ற அவர் சர்வ வல்லவர். நன்றி. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.